தினமும் 5 சமையல் குறிப்புகள். எப்போதுமே வெரைட்டி ரைஸில் எலுமிச்சம்பழம் ரைஸாக கொடுத்து குழந்தைங்களுக்கும் போர் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அப்போ தனியாவையும் காய வச்ச மிளகாவையும் எண்ணெயில் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்காங்க. அந்த பவுடரை எலுமிச்சம்பழ சாதத்தில் தூவி கிளறினீங்கன்னா அந்த தனியா பொடி அதில் ஊறி எலுமிச்சம்பழ சாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ஏதோ புது ரைஸ் நினச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. உருளைக்கிழங்க குக்கரில் அப்படியே வச்சு வேக வைங்க. அதுக்கப்புறமா தோலை உரிச்சு அதோட பெருங்காய பொடி, உப்பு, பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகான்னு எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு புளிக்காத தயிரை ஊற்றி கலந்து வச்சுடுங்க. அவ்வளோதான், அருமையான ருசியான பச்சடி தயார். அரிசி உப்புமா, சேமியா, ரவை உப்புமா, அரிசி உசிலின்னு எல்லா டிஃபனுக்குமே இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு வறுவல் செய்யும் போது பச்சையா சீவி வறுக்காம ஒரு 5 நிமிஷம் ஆவியில வச்சு வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வறுத்து பாருங்க, மொறு மொறுப்பா ருசியா இருக்கும். 2 கப்பு பாசிப்பயிறு, அரை கப்பு கடலைப்பருப்பு, இந்த ரெண்டையும் 1 மணி நேரம் ஊற வச்சு 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் இஞ்சி, 6 பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து நல்லா கரகரப்பா அரைச்சி வச்சுக்காங்க. வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதையும் நல்லா பொடிசா நறுக்கி இந்த அரைச்ச விழுதோட சேர்த்து கலந்துடுங்க. இதை உருண்டை உருண்டையா பிடிச்சி இட்லி தட்டுல ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்து பாருங்க. சுவையான சத்தான டிஃபன் தயார். நம்ம தினமும் எடுத்துக்கக்கூடிய எண்ணெயோட அளவை குறைக்கிறது மூலமா கலோரிகளை குறைச்சு கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ண முடியும். இதுக்கு ஒரு பெஸ்டான ஆப்ஷனா ஏர் ஃப்ரையரை சொல்லலாம். நம்ம ஒரே மாதிரியான சாப்பாடு உணவுகளை எண்ணெய் சட்டியில ட்ரை பண்றதுக்கும் ஆயில் கம்மியா யூஸ் பண்ணி ஏர் ஃப்ரையர்ல ட்ரை பண்றதுக்கும் கலோரி கண்டிப்பா வித்தியாசம் இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஏர் ஃப்ரையரை இந்த வீடியோல நான் டாக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு கண்டிப்பா ஏர் ஃப்ரையர் சப்போர்ட்டிவா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல சமையல் குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.